Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கார்த்தி ரேவதியை பார்க்கறதுக்காக சாமுண்டீஸ்வரியோட ஃப்ரெண்டோட மகளும் அவங்களோட ஹஸ்பண்டும் அமெரிக்கால இருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்க ஃபுல்லாக வந்து இங்கிலீஷில் தான் பேசுவாங்க. இந்த பக்கம் கார்த்தி இங்கிலீஷில் பேச முடியாமல் அசிங்கப்பட போகிறான் அப்படின்னு சந்திரா வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து Karthik வராங்க. சாமுண்டீஸ்வரி Karthik ரேவதியோட ஹஸ்பண்ட் அப்படின்னு வந்திருக்கிறவங்க கிட்ட இன்ட்ரோ பண்ணி வச்சுட்டு கார்த்திக்கு இப்போ இங்கிலீஷ் பேச வராது அப்படின்னதும் ஒரு நிமிஷம் அத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு Karthik சூப்பராக வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ஒட்டுமொத்த குடும்பமும் ஆச்சரியமா பார்க்குறாங்க. என்னடா இது, படிச்சவன் கூட இப்படி பேச மாட்டான், இந்த டிரைவர் அதுவும் ஒரு சாதாரண டிரைவர் இந்த மாதிரி சரளமா பேசிட்டு இருக்கானே, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்திருக்கிற அந்த அமெரிக்கக்காரனும் வந்து உங்க மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு சாதாரணமான ஆளா இருக்காரு, ஆனா என்னை விட சூப்பரா இங்கிலீஷ் பேசுறாரு, இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், ஏதோ பிஸ்னஸ் பார்க்காரா அப்படின்னு அவர் கேட்டுக்கிறாங்க. உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி, இல்லை எங்க வீட்டில் ஆரம்பத்தில் சாதாரண டிரைவர் வேலை தான் பார்த்துட்டு இருந்தாரு, அவரு ரொம்ப நல்லவர், அதனால தான் என் பொண்ணுக்கே அவரு கட்டி வச்சுட்டான் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் உங்க மாப்பிள்ளை செலெக்ஷன் வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லி அவங்க பாராட்டினதும் சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அங்க வந்திருக்கிற லேடி வந்து, சரி சாமுண்டீஸ்வரி இப்போ பொண்ணு மாப்பிள்ளை ஒரு இடமும் போக இல்லையா, ஆமா ஹனிமூன் அனுப்பி வைக்கலையா அப்படின்னதும் அப்ப நம்ம சாமுண்டீஸ்வரி, ஆமா இந்த யோசனை எனக்கு தோணவே இல்லை, நீங்க சொல்லத்தான் எனக்கு அந்த யோசனையே தோணுது அப்படின்னதும் ரேவதி செம்மையா அந்த இடத்துல டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அவங்களும் நல்லபடியா பேசி முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பினதும் மாப்பிள்ளை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எப்படி மாப்பிள்ளை இவ்வளோ அழகா இங்கிலீஷ் பேசுனீங்க, இவ்வளோ அழகா யாரும் பேசினா பார்த்ததே இல்லை தெரியுமா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கார்த்தியை பாராட்டினதோ, அக்கா அதெல்லாம் இருக்கட்டும், இதுல ஆச்சரியப்படுற விஷயம் என்னன்னா இவன் படிக்காதவா, அப்படி இருக்கும்போது எப்படிக்கா இவனுக்கு இங்கிலீஷ்லாம் பேச வரும், எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குக்கா, படிச்சுட்டு இங்க வந்து படிக்காத மாதிரி நடிக்கிறானோ அப்படின்னு போதும். மேடம் என்ன மேடம் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எதுக்கு படிக்கணும், இங்கே பாருங்கள் மேடம், நான் வேற ஒரு வீட்டில் டிரைவராக இருந்தப்போ அவங்க நல்லா இன்ஃப்ளூயண்டாக இங்கிலீஷ் பேசுவாங்க, ஸோ அவங்க கூட பேசி பேசி அவங்க கூட இருக்கிறதால எனக்கும் நல்லா பழகிடுச்சு அப்படின்னது சூப்பர் ராஜா, இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சாமுண்டீஸ்வரி ரொம்ப ஹாப்பியாக பேசுகிறாங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா இங்கே பாரு ரேவதி, அவங்க ஒரு விஷயம் சொல்லிட்டு போனாங்க கேட்டியா? இப்போ மனசளவுல நீ பாதிக்கப்பட்டிருக்க, அதனால நீயும் ராஜாவும் வெளியே போய் வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னதும், சரிம்மா எல்லாம் உங்க இஷ்டப்படி தானே ஆடுறீங்க, சரி இதுக்கும் நான் ஏலான்னு சொ இல்லைன்னு சொன்னா என்னை விடவா போறீங்க, சரி பார்த்துக்கோங்க அப்படின்னுட்டு சம்மதிச்சுட்டு அங்கிருந்து போனதும் இந்த பக்கம் சந்திரா என்ன இவ திடீர்னு சரின்னு சொல்லிட்டு போறா, இது நடக்கக்கூடாதே அப்படின்னு திட்டம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கார்த்தி ரூமுக்கு வந்ததும், இங்க பாருங்க எனக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை, ஆவோன்னா எல்லாம் என்னோட திட்டம்னு பழி போட்டுறாதீங்க அப்படின்னது, ஏய் நடிக்காத, இங்க பாரு சொல்றத புரிஞ்சுக்கோ ரேவதி அப்படின்னு Karthik சொல்லும் போது, ஆமா அம்மா கிட்ட நான் ஏன் சம்மதிச்சேன்னு தெரியுமா, இங்க இருந்தா அம்மாவோட டார்ச்சர் தாங்கிலா இருக்கு தாங்கிலா, அதான் அங்க போய் நிம்மதியா இருக்க போற அப்படின்னு Karthik சொன்னது, பரவாயில்லையே இந்த விஷயத்துல விஷயத்துல நீ புரிஞ்சுக்கிட்ட, ஆனா அங்க போய் உன்னை எப்படி சமாளிக்க போறனோ தெரியல அப்படின்னு ரேவதி சொன்னதும், அப்படிலாம் இல்ல ரேவதி உன்கிட்ட சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேன், உன்கிட்ட பேசினாலே வேஸ்ட் அப்படின்னுட்டு Karthik படத்தை தூங்கிடுறாங்க. அப்படின்னு பார்த்து மாயா ரேவதிக்கு ஃபோன் போட்டு உன் கூட முக்கியமான விஷயம் பேசணும், என் வீட்டுக்கு கிளம்பி வா ரேவதி அப்படின்னதும் ரேவதி கிளம்புறாங்க. பின்னாடியே நம்ம சாமுண்டீஸ்வரியும் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அங்க பார்த்தோம்னா ரேவதி வந்து சொல்லுங்கக்கா என்ன விஷயம் ரேவதி, ஒரு விஷயம் தெரியுமா, உங்க அம்மாவும் அந்த ராஜாவும் தான் திட்டம் போட்டு எங்க மகேஷை தூக்கி வச்சிருக்காங்க, எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல, அவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் இந்த கல்யாணத்தை நிறுத்தினாங்க, நீ தான் எப்படியாச்சும் மகேஷை கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னதும், கவலைப்படாதீங்கக்கா எனக்கும் அதே சந்தேகம் தான், கண்டிப்பா ரெண்டு பேரும் தான் கூட்டு சேர்ந்து இப்படி பண்ணிருக்காங்க, நான் எப்படியாச்சும் முயற்சி பண்றேன் அப்படின்னு போதும் எல்லாம் சரிதான் ரேவதி, ஆனா இன்னொரு விஷயம், ஒருவேளை மகேஷ் வந்தா நீ அந்த டிரைவர் பயல் கட்டின தாலியை தூக்கி எறிஞ்சிட்டு மகேஷை கல்யாணம் பண்ணிப்பல அப்படின்னதும் ரேவதி அதிர்ச்சி ஆகி நிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி மறைஞ்சு நின்று கேட்டுட்டு, இவ எப்படி பேசுறா, இவளை அந்த மகேஷை ஒரு வழி பண்ண மாதிரி தான் இவளை ஒரு வழி பண்ணணுங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி யோசிக்கிறாங்க. அக்கா என்னக்கா பேசிட்டு இருக்கீங்க, தாலிங்கிற விஷயம் வந்து ஒவ்வொரு பொண்ணுக்கும் லைஃப்ல முக்கியமான விஷயம், அவங்க ஃப்ராடுத்தனம் பண்ணி வேணும்னா இந்த தாலியை கட்டிருக்கலாம், அதுக்காக என்னால் இந்த தாலியை அத்து எறிய முடியாதுக்கா, இந்த தாலியில தான் என் குடும்ப கௌரவமும் என் அம்மாவோட சந்தோஷமும் இருக்கு அப்படின்னு போதும், இது அந்த ராஜா திருட்டுத்தனமா உன் கழுத்துல தாலி கட்டியிருக்கான், அவன் ஒரு ஏமாத்துக்காரன் ரேவதி, நீ உன்னோட லைஃப்பை பாரு, அவங்கெல்லாம் வாழ்ந்து முடிச்சவங்க, நாளைக்கு வாழ வேண்டியவன் நீ, தயவு செய்து நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு, ஒரு வேளை மகேஷ் வந்தா நீ அவனை கட்டிப்பல்ல அப்படின்னதும், சரிக்கா முதல்ல மகேஷ் வரட்டும், அதுக்கப்புறமா நான் யோசிச்சு என்னோட முடிவை சொல்றேன் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி சமா அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரேவதி வீட்டுக்கு வந்துடுறாங்க. சாமுண்டீஸ்வரி யோசிச்சுட்டு இருக்காங்க, இல்லை என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அந்த மகேஷை நாம ஒரு வழி பண்ணியே ஆகணும், அவன் நிரந்தரமா வரவே கூட அப்படின்னு அதிரடியான முடிவெடுக்கிறாங்க.
மறுநாள் காலையில் பார்த்தோன்னா Karthik ரேவதி ஹனிமூன் போகிறதுக்காக ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி முடிச்சிடுறாங்க. ஸோ ரெண்டு பேரையும் எமௌண்ட் ஒட்டுமொத்த பேரும் நல்லபடியாக வழி அனுப்பி வைக்கிறாங்க. இதனால சந்திரா செம டென்ஷன் ஆகி இவங்க போகிற இடத்துல ஒன்று சேரக்கூடாது, அப்படி மட்டும் சேர்ந்தா இந்த டிரைவரையும் ரேவதியையும் பிரிக்க முடியாது, இவங்களை எப்படியாச்சும் நிரந்தரமாக பிரிச்சே ஆகணும் அப்படின்னுட்டு சந்திரா விஷயத்த ஃபோன் போட்டு நம்ம சிவனாண்டி கிட்ட சொன்னதோ கவலைப்படாது, ரேவதி அங்கேயே அவனை செருப்பால் அடித்து துரத்தி விடுவா, வரும்போது தனியே தான் வருவா, நான் பார்த்துக்கிறா அப்படின்னுட்டு சிவனாண்டி கொஞ்சம் அடியாக்களை வந்து நம்ம ரேவதி Karthik போகிறா அந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடி.